ஆமா ஆமா ஆமா.
உறவுகள் கொண்டாட வேண்டும். ஆசபாசியா பேசணும். மறுமொழி பெண்மாயிலே மறுமொழி பெண்மாயிலே வந்து ரெண்டு பேர்களுமே
வாரு வாரு பெண்மாயிலே இருவர் ரெண்டு பேரும் மேதான்
அங்க ரெண்டு பேரும் மேதான்
மாணிக்க லைவதை போல் எ பெண்மாயிலே மடிவிசுமா கண்டிடுவோம்.
மாணிக்காவை போ ஏ பெண்மாயிலே மனுஷோ காணிடுவோம்.
ஏங்க ஐயா மாமா,
ஐயோ ஐயமா அம்மாளா? ஐயமா அம்மா எதுக்கு இங்க வருது?
ஏங்கிற மாமா?
ஐயோ எட்டே, நீ என்ன மாமா மாமான்னு சொல்லும் போது
ஐயா எங்க பார். ஆமா
ஆமா
அத்தான்னு நான் தானே, உன்னை கொத்தான்னு நான் தானே, உன்னை அத்தானு நான் தானே,
நான் தானே தானு நான் தானே தானு நான் தானே
அத்தானு நான் தானே, சண்டை கொத்தானு நான் தானே, அத்தானு நான் தானே,
உன் மச்சானும் உன் மாமானும் உன் ஆம்படையானும் புருஷனும் ஹஸ்பண்டும் நான் தானே, உன் மச்சானு நான் தானே, உன் அத்தானு நான் தானே.
தானு நான் தானே தானு நான் தானே தானு நான் தானே.
சண்டை கொத்தானு நான் தானே, அத்தானு நான் தானே.
பஞ்சனைக்கு வந்தாயோடி பார்வதியே பெண்மாயில,
பஞ்சனைக்கு வந்தாயோடி பார்வதியே
பஞ்சனைக்கு பார்வதியே பெண்மாயிலே,
பஞ்சனைக்கு வந்தாயோடி பார்வதியே பெண்மயில.
பஞ்சனைக்கு வந்தாயோடி பார்வதியே பெண்மாயில.
பார்வதியே பெண்மாயிலே.
என்ன சொல்ற என்ன சொல்ற என்ன சொல்ற?
ஏங்க இப்பதாங்க உடம்புல சில்லுங்குது.
என்னடி? ஐயோ
காத்தடிக்குதுல்ல அதனால.
ஆமா
சில் சில் ரமாமணிடா.
இத்தனை வருஷமா இல்லாத
ஆமா
ஆமா
இன்னைக்குதான் உங்களை பார்த்த உடனே எனக்கேத்த மன்னவர்
ஆமா
ஆஹா ஐயோ
மன்னவர் வறுமையாய கண்ணாளர.
ஐயா எனக்கேத்த மன்னவாரே மன்னவாரே ஐயா வறுமையா கண்ணாளனே.
எனக்கேத்த மன்னவர் மன்னவர் வறுமையா கண்ணாளரே.
ஐயா எனக்கேத்த மன்னவாரே மன்னவாரே ஐயா வறுமையா கண்ணாளனே.
நம்ம இருவர் ரெண்டு பேருமேதா பெருமேதா கூடி சுகா கண்டிடுவா.
ம் ஆஹா
நம்ம இருவரண்டி பெருமைதான் பெருமைதான் இன்னைக்கு குடிசுகோ கண்டிடுவோம்.
ஐயா பாருங்கறா, இப்பதான் என் மனசு சந்தோஷமா இருக்கு.
ஓ என்னடி?
ஆமாம்.
நாம இருவரும் ரெண்டு பேரும் கூடி சுவைக்க வேண்டும், குறைகளை தீர்க்க வேண்டும்.
ஆ ஆமாம். ஆமாம்.
வாங்க மாமா, நேரம் ஆகுது.
மதுரை மறி கொழுந்து வாசம் அதெல்லாம் நல்லா இருப்பாடா.
எங்க நேரம் ஆகுதுங்க.
நேரம் ஆகுதா?
ஆமா.
ஐயா அவ போகணும் அர்ஜென்டா.
இவன் எதுக்கு நடுவில் வரான்? பெண்ணே, நீ செத்த நேரம் கீழே முடங்குன்னு சொல்லி முடங்கி வைத்து
ஆ
ஆமா
ஆமாம்.
பார்வதா தேவியானவளை,
ஆமா
ஆமாம்.
அதாவது ஒரு ஆணும் பெண்ணும் கூடி சுவைக்கக்கூடிய வேலையிலே
ஆமா,
நாளைக்கு கடங்காரன் வந்து நம்ம வாசப்படியில வட்டி கேட்க நிப்பான் அப்படின்னு நினைப்பானா?
ஆ நினைக்க மாட்டான்,
ஐயோ நம்ம ஊடு ஒழுவுதே, ஓட்டையா இருக்குதே, நாளைக்கு அதுக்கு நாளைக்கு ஓடு போடணும், ஒட்டு ஓட்டணும்னு நினைப்பானா?
நினைக்க மாட்டான்,
நினைக்க மாட்டான்.
கடமா கணவன் கடன் நினைக்க மாட்டான், ஓடு ஓய்வுதுன்னு நினைக்க மாட்டான்.
அந்த நேரத்துல எதுவுமே நினைக்க மாட்டாங்க,
புள்ளி பசியோட கிடைக்குமே அதுக்கு என்ன பண்ண நினைக்க மாட்டான்.
அதையும் நினைக்க மாட்டான்.
நினைக்க மாட்டான்.
சிவபெருமானாகப்பட்டவர்
ஆமா
ஆமாம்.
பார்வதா தேவியை கண்ணாலே கண்டதும்
ஆமா
ஆமாம்.
காமவீணை மோக வந்த
ஆமா
கண்ணம் மறை கூறதே.
ஆமா, வீணை முக வந்து
ஆமா வீணை மோக
ஆமா,
கண்ண மறைக்குதோ.
காம வினை மோகமானது
ஆமாம்.
சிவபெருமானுக்கு வந்தவுடனே
ஆமா,
சிவபெருமானால மோகவினை தாங்க முடியாமல்,
சரிதான்
ஆமாம்.
பெண்ணே இதுல சத்த நேரம் படுடின்னு சொல்லி பார்வதா தேவியுடைய துடைபாகத்தை
சுவாமி. ஆமா
ஆமாம்.
அவர் கட்டிருந்த துணி அப்படி தூக்குனார்.
ஆ
தொடைய பார்த்ததுதான்
ஆமா.
ஆமா
துடைபாகத்தை கண்ணாலே கண்டவுடனே சுக்கில கலிகமானது கீழ் நழுவி வருகின்றதுமா.
ஆமா,
ராகவ
ஹரிராமா.
ஹரிராமா.
ஒன்னா உறவு கலக்கக்கூடிய வேளையிலே முப்பத்து முக்கோடி தேவரெல்லாம்,
ஆமா ஆமா,
ஏய் தேவர்களா,
ஐயா.
ஐயா
இந்த ஒரு வாரமா சிவபெருமான் படி அளக்க ஆள் இல்லை,
இல்ல
ஆமா.
வரம் கொடுக்க ஆள் இல்லை, எங்க போனாருங்கிறது தெரியல.
ஆமா. தெரியல.
தெரியல.
சிவனே சிவனே என்று அழைத்து பார்த்து விட்டோம்,
ஆமா.
ஆமா,
சிவபெருமான் வருவதைப் போல தெரியல, அபய சத்தம் போட வேண்டும்
தெரியவில்லை.
வேண்டும்
என்பதாக முப்பத்து முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாரிசிமார்கள், அனைத்து தேவர்களும்
ஆமா, சரிதான்.
ஏய்
ஐயா வையா நல்ல ஐயா ஐயா
ராகவா
ராகவா.
ஆதரிக்க வேணும் சுவாமி
அப்ப ஐயோ நல்லா ஐயா
அவையோ நல்ல ஐயோ ஐயா ஆதரிக்க வேண்டும் சுவாமி.
ராகவா அபயங்க அபயம் ஐயா ஆதரிக்க வேணும் சுவாமி
ராகவா அவையோ எல்லாம் ஐயோ ஐயா ஆதரிக்க வேண்டும் சுவாமி.
ராகவா. சண்டாள கொலகார தெய்வமே,
ஆமாம்
இந்த ஒரு வாரமா படி அளக்க கொடுக்காமல்
ஆமாம்
ஆமாம்
வரம் கொடுக்காம எங்க போயிட்டேன்னு தெரியலையே, வாருங்கள் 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 என்பதாக
ஆமாம் ஆமாம். ஆ
ஏ
அபய சத்தம் போடுகின்றார்.
ஆ
ஆமா
சிவபெருமான் காதுல கேக்குது.
ஏ
ஆமா
பெண்ணே பார்வதி,
ஆமா
உன் ஆசைக்கு இணங்கி ஒரு அஞ்சு நிமிஷம் இங்க படுத்துட்டேன்.
ஆமா.
தேவரெல்லாம் பசியாலையும் பட்டினியாலையும் வாடுறாங்க,
சரி.
வாடுறாங்க.
நீ எழுந்திரி.
ஆ
தேவர் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துட்டாங்கன்னா
ஆமா.
ஆமா
உலகம் படி அளக்கிற பரம கடவுளும் பார்வதா தேவியும்
ஏ
ஆ
நந்தவனத்துல இந்த மாதிரி செஞ்சுட்டு கிடக்குறாங்களே,
ஏ
ஆமா
உலகத்துல இடமே இல்லைன்னு காட்டுக்கரையில வந்து செய்யறானுங்களே
ஏ
ஆமா.
அப்படின்னு தப்பா பேசுவாங்க.
ஆ இருக்கு.
நமக்குன்னு ஊடு இருக்குது, அதுல இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிருக்கலாம்.
ஆமா
இருந்தாலும் ஆசை அதிகரித்து நந்திதேவன் பண்ண வேலை நந்தவனத்துக்கு வந்துட்டோம்.
ஆமா.
ஆமா
நாளை நாளை மறுநாள் கூடி சுவைத்துக் கொள்ளலாம்.
ஆ ஆ
ஆமா.
ஏந்தடி பெண்ணே.
ஏங்க இத்தனை வருஷமா இல்லாத இப்பதான் நாம அந்த இடத்துக்கு வந்தோம்.
ஏ ஆமாம். ஏ
இருவரும் கூடி சுவைக்கும் போது அவைய சத்தம் கேட்குது என்று சொல்லுகிறீர்.
ஆமா. ஏ
அவர்களை எல்லாத்தையும் பெண்களாக்கி விடுற, பெண்களாக்கி விடுற,
ஆ
வர தேவர் எல்லாத்தையும்
ஏலே ஏலே
வர தேவர்களை பெண்களாக்கி விடுற.
அடி போடி பைத்தியக்காரி,
வைத்துக்கறி.
பைத்தியக்காரி தான் நானு.
ஒன்ன ஒரு பொம்பளைக்கு ஈடு கொடுக்க என்னால முடியல.
ஆமா
வரக்கூடிய முப்பத்து முக்கோடி தேவரையும் நீ பொம்பளையா உருவெடுக்கணும்னு சொல்றீங்க.
ஆமா.
அத்தனை பொம்பளைக்கு ஆம்பளை என்னால தயார் பண்ண முடியாது.
ஆமாம்.
சரிதான்.
நீ ஒன்னும் ஆத்துல வரக்கூடிய வெள்ளத்தண்ணி கிடையாது.
ஏ
ஆமா.
ஆத்துல வர வெள்ளம் தான் ஆறு மாசத்துக்கு ஒரு முறை வரும், தண்ணி அடிச்சிட்டு போடும்.
போயிடும்.
ஆமா.
நீ நம்ம வீட்டு கிணத்து தண்ணி
ஏ
கிணத்து தள்ளி.
இன்னைக்கு இல்ல, அம்மாவாசை, பௌர்ணமி, பாட்டியம்,
ஆமா ஆமா. ஏ ஆமா.
ஆமா.
அந்த மாதிரி நேரத்துல நம்ம ஒன்னா உறவு கொண்டாடலாம். ஏந்திரி பெண்ணு கையை பிடிச்சி தூக்குனார்.
ஆமா.
இவளுக்கு போச்சு மோசம்.
ஏ
இப்பதான் இந்த மனுஷன் சேத்த ஆசையா பாசியா வந்தான்,
வந்தா
ஆமா
அதுக்குள்ளார இந்த தேவர் பயிரெல்லாம் ஐயோ முய்யோன்னு கத்திட்டு வரானுவ.
ஆமா.
சரி நம்ம ஆம்பளை தானே,
ஏ ஏ
ஆமா.
என்னைக்கு இருந்தாலும் நம்மளுக்கு தானே வருவாரு
வந்துருவாரு.
வருவாரு.
என்பதாக எழுந்திருத்தார்.
ஏ
இவள் எழுந்திருக்கக்கூடிய வேளையிலே
ஆமா
ஆமா ஆமா.
சிவபெருமான் ஆகப்பட்டவருக்கு அந்த பெண்ணால் பார்வதிதேவி கைப்பட்டதும்
ஏ
ஆமா.
உடன்மான்களை கண்ணாலே கண்டதும் விந்தாச்சாரம் என்று சொல்லும்படியான
ஏ ஏ
ஆமா.
சுக்கில கலகம் கீழே விடுகிறது.
ஆமா
பெண்ணே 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 பெண்ணே, போச்சுடி மோசம்.
சுவாமி சுவாமி. என்னங்க?
அடி ஆண்டி நீ வேறையா, நானும் ஒரு வாரமா உன் கூட ஆசை பாசையா பேசலையா,
ஏன்?
ஆமா
ஆமா.
ஒன்னா இருந்து உறவு கொண்டாலான்னு பக்கத்துல வந்தேனா காம சிந்தனை ஏற்பட்டு விந்தாச்சாரம் கீழே வருகின்றது.
ஆமா. ஆமா.
ஆமா.
அதை பூமியில விட்டுட்டோம்னா பூமி ஓர் அம்மியாகவும் விந்தாச்சாரம் ஒரு கொழுவாகவும் உருவத்தை எடுத்து
ஏ ஆமா.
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 இந்த பூமியே ஒரே வெப்பமய அனலா அரைத்து விடும்.
ஆமா.
அதனால நான் விந்தாச்சாரத்தை கையிலே ஏந்துகின்றேன் என்பதாக சிவபெருமானாகப்பட்டவர்
ஏ ஆமா.
ஆமா.
தன்னுடைய கையிலே ஏந்தினாராம்.
ராகவ
ராகவ
ஹரே ராம.
கையிலே ஏந்திய உடனே கையில இருந்தா இது அந்த அளவுக்கு சுகப்படாது என்று இருக்கக்கூடிய நந்தவன மார்க்கத்தில் வீசிவிட நந்தவனந்தனிலே இந்த விந்தாச்சாரம் எல்லாம் எங்கெங்கே போய் விழுகின்றதோ அங்கங்கெல்லாம் முல்லை மலராகவே உண்டு செய்கின்றாரோ.
ஆமா. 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 ராகவ ஹரே ராம.
அடியே பெண்ணே என்ன பெருமை சொல்லுவேன்.
சுவாமி,
போடு, ரெக்கார்ட் ஆகுது, போடுங்க. பெண்மையிலே என்ன பெருமை சொல்லுவேன்.
என்ன பேரமை சொல்லுவே,
என்ன பெருமை சொல்லுவே
பொறுமையா.
என் பெருமானை என்ன பெருமை சொல்லுவே.
நந்தவனத்தை ஏது பெருமை சொல்லுவே,
நான் என்ன பெருமை சொல்லுவேன்.
பெண்ணே, ஆ
தாளம் அடிக்காது, அப்புறம் அடிக்கும்.
என் பெண்ணே, ஏ
நந்தவனத்தை பூங்காவனத்தை நந்தவனத்தை எது பெருமை சொல்லுவேன்.
என்ன பெருமை சொல்லுவே,
என்ன பெருமை சொல்லுவே நந்தவனத்தை ஏது பெருமை சொல்லுவே.
அவனத்தை எது பெருமை சொல்லுவே.
மல்லிகை முல்லை ரோஜா மருவ மாறி கொழுந்து,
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 மலரதுவும் பூத்திருக்க மன்னவா நான் சொல்வேன் கேளாய்.
என்ன பெருமை சொல்லுவே.
நந்தவனத்தை ஏது பெருமை சொல்லு.
அவனத்தில் எது பெருமை சொல்லுவே.
ஏஞ்சி பாரு, ஏஞ்சி பாரு.
ஆமாங்க.
உன்னுடைய வயிற்றுல வளரக்கூடிய மலரெல்லாம் நந்தவனந்தனிலே மல்லிகை முல்லை இருவாச்சி கோங்கு மந்தார வெற்றி வேறு பாரிசாதம் சொல்லும்படியான பல விதமான மலரா பூத்திருக்குது.
ஆமா. ஆமா. சரிதான். ஆமா.
பெண்ணை ஏஞ்சிரி, நாளைக்கு என்னைக்காவது நம்ம ஒன்னா இருந்துக்கலாம், ஏஞ்சிரின்னு சொல்லிவிட்டு பார்வதிதேவி கைலங்கிரி பர்வதம் சென்றார்.
ஆமா. ஆமா.
அரணாராகி சிவபெருமான் உலகம் பாடியலக்க உத்தமனார் ஓடி வாரார்.
ஆமா. உலகம் பாடி அழைக்க உத்தமனார் ஓடி வாரார்.
உலகம் பாடியலக்க உத்தமனார் ஓடி வாரார்.
உலகம் பாடி அழைக்க உத்தமனார் ஓடி வரார்.
சிவபெருமான் உலகமெல்லாம் படியளப்பதற்காக வந்துவிட்டார்.
ஆமா
ஆமா
சப்த ஏழு கன்னிமார்களும்
ஆமா.
ஆமாம்.
அடி அக்கா அடி அக்கா அடி
என்ன அடி அக்காடி?
என்ன அடி தங்கச்சி?
என்னடி
என்னடி?
என் அக்கா ஏ மாமங்கிட்ட போகணுண்டி.
என்னடி?
போயிட்டு வாடி.
போய உங்க மாமன் கிட்ட தானே போற?
என்னது? ஏ இல்லடி,
ஆ
ஏ
மாமன் கிட்ட பாத பூஜை செய்ய போகணும்.
ஆமா
ஆமா
மாமனுக்கு போய் பூ எடுக்கணும்,
ஆமா
ஆமாம்
அப்பதான் பூசை பண்ணலாம்.
ஆமா.
ஆமா.
வாங்கடி போய் மாமன் புள்ள எடுப்போம்.
ஏய் என்னடி திட்டுறாடி?
சரி வாங்கடி போலாம். திட்டுறா.
அப்புறம் என்ன
நந்தவனத்துக்கு போலான்னு சொன்னா.
உன் காதில் அப்படிதான் இருந்ததா?
ஆமா.
நந்தவனத்துல போய் மாமனுக்கு பூ எடுப்போம் வாங்கடின்னு சொன்னேன்.
அப்புறம் என்னக்கா போலாம்.
ஆ போலாம் போலாம் வாக்கா.
அக்கா
என்னடா இது
இப்போ ஒரு மாதிரி ஸ்டைலா கூப்பிடுறாள.
புது புது மாடல்.
அக்கா
என்னடி
நீ வாங்கடி,
ஏ
போயண்டி.
நீ தானே பெரியவ, நீ தானே முதல்ல போகணும்.
ஆமா அவதான் பெரிய வர.
ஆமா நான் தான் பெரிய வேற.
என்ன ஊன்லையா?
அது ஆடி மாசம்தான்.
சி விளையாடாதக்கா வாக்கா போகலாமா என்பதாக
சரி வாங்க போலாம்.
ஆ
ஆமா ஆமா
சப்த ஏழு கன்னிமார்களும் எங்கே வருகிறார் தெரியுமா?
ஆமா ஆமா
ஆமா.
ஏ அக்கா அக்கா
ஏ என்னடி அக்கா?
நீ சரின்னு கொய்ப்பு கொண்டாலாட்டுக்கு இவரு.
ஆமா.
அக்கா அதோ தெரியுது பார் அத்தங்கரை நந்தவனோ,
என்னடி? அதோ தெரியுதோ பார் அத்தங்கரே நந்தவனா.
அதோ தெரியுது ஆத்தங்கரை நந்த நந்தவனம்.
அதோ தெரியுது பார் ஆத்தங்கரை நந்தவனோ,
அதோ தெரியுதோ பார்
அதோ தெரியுதப்பா ஆத்தங்கரை நந்தவனம்.
நந்தவனா.
ஆத்தங்கரை நந்தவனோ,
ஆத்தங்கரை நந்தவனம்.
அத்தங்கரே நந்தவனா.
ஆத்தங்கரை நந்தவனோ.
ஆத்தங்கரை நந்தவனம்.
அத்தங்கரே நந்தவனா.
சீ அக்கா என் அக்கா என் அக்கா
என்னடி என்னாச்சு? போட்டு போடி.
போட்டு முடியும்.
என் அக்கா
ஏய்
என்னடிங்கிற?
என் அக்கா.
ஏறி அந்த கல்லை ஏறி அவளை அடிச்சு கொன்றுவோம். பைத்தியர் மாதிரி சும்மா நொக்கா நொக்கான்ட்டுங்கிறா.
இல்ல அக்காங்கிற,
ஆ
ஆமா,
என்னடிங்கிற, அப்புறம் அக்காங்கிற, என்னடி இது?
ஆமா.
அந்த நந்தவனா சென்றிடுவோம் சென்றிடுவோம், நம்ம நல்ல நல்ல மலர் எடுப்போம்.
நந்தவனா சென்னிடுவோம் சென்னிடுவோம் நல்ல நல்ல மாலை அவட்டே கொடுத்தாரு.
அந்த நந்தவனா சென்றிடுவோம் சென்றிடுவோம், நம்ம நல்ல நல்ல மலர் எடுப்போம்.
நந்தவனா சென்னிடுவோம் சென்னிடுவோம் நல்ல நல்ல மாலை எடுப்போம்.
வாங்கடி, நீ வந்தாதான் நான் போவோம், நீ வந்தாதான் நான் போவோம்.
கிளம்பண்டி, நீ போனாதான் நான் வருவேன். உக்காந்துக்கடி
ஏ அப்ப மாமன் சண்டைக்கு வந்துருமே.
போய.
ஏ பூ எடுக்கணும் முடி, வாங்கடி வாங்கடி போவோம்னு ஏழு கன்னிமார்களும் அடி அக்காலும் தங்கையாலும் அஞ்சு ரெண்டு ஏழு பேரும்
சரி கிளம்பிடி போவா. ஆமா ஆமா. அக்காலும் தங்கையாலும் அஞ்சு ரெண்டு ஏழு பேர
ஆமா நந்தவன தேடியதா தேடியதா நடந்தாரே எம்மா கன்னிமார்கள்.
நந்தவனோ
தேடியதா தேடியதா நானே கன்னியாடா
நடந்தாரே எம்மா கண்ணி
அந்த நந்தவன தேடியதா தேடியதா நடந்தாரே அம்மா கன்னிமார்கள்.
நந்தவனோ
தேடியதா தேடியதா நடந்தாரே கன்னிகால
நடந்தாரே அம்மா கண்ணி
உங்க அவனா தெரியாதா புறப்பட்டு வராங்க,
உங்காவானா தேடியதா புறப்பட்டு வராளா
உங்க அவனா தெரியாதா பொண்ணாலுமே வராங்க.
உங்காவானா தேடியதா ஒன்னாலுமே வராங்க.
அக்காலும் தான் தங்கையாலும் அஞ்சு ரெண்டு எம்மா ஏழு பேரும்
அக்காளுந்தா தங்கையாலோ அஞ்சு ரெண்டு எம்மா ஏழு பேரா.
வாங்கடின்னு வந்தாலுவோ.
ஆமா
ஏழு கன்னிமார்களும் வந்தவுடனே அக்கா ஏய் பாத்தியாடி பாத்தக்கா பாத்தக்காவா
ஆமா ஏக்கா பாத்தகா பாத்தகா
ஏய்
நந்தவனத்தை பார்த்தங்க.
இந்த நந்தவனத்தை பார்த்தா
ஆமா
ஆமா
ஐயோ என்னைக்கு இல்லாத அழகி,
ஆமா
ஆ
எப்ப ஏற்பட்ட அழகா இருக்குது இந்த நந்தவனம்.
ஆமா
ஆமா
எட்டே நீ ஒரு நாலு பூ எடுப்பியான், நீ ஒரு நாலு பூ எடுப்பியான், நானும் நாலு பூ எடுப்பனா, எடுத்து அவன் மாமனுக்கிட்ட போகலாம்.
ஆமா. ஆ ஏறி
ஏய்
போகும் போகணும்
ம்
மாமனுக்கு பாத பூஜை செய்ய போகலாம்.
போகணும்.
ஆமண்டி எடுக்கலாமா?
ஆ ஏறி முன்ன முன்னா பெரிய அக்கா நீ தானே ரெண்டு எடு ஆ ஆமா
ஆமண்டி எடுக்குமா என்பதாக ஏழு கன்னிமார்களும் பேக்கரும்பா சோலை வெட்டி ஒரு சோலை வெட்டி புகுடாலே உண்டு செய்தார்.
அடியே பெக்கருமா சொலை வெட்டி சொலை வெட்டி இன்னைக்கு
கரும்பா சோலை வெட்டி சோலை வெட்டி அவ
வார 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 வார
கூடால சொற்பானிட்டா.
கூடலா பண்ணிட்டா.
அவரை பேக்கருமா சோலை வெட்டி அக்கா
என்னடி
அடி சோலை வெட்டி ஒரு பூக்குடலே உண்டு செய்தார்.
பெக்கருமா சோலை வெட்டி சோலை வெட்டி இன்னைக்கு கூடால சொற்பானிட்டா.
கரும்பா சோலை வெட்டி சோலை வெட்டி அவ கூடலா சொற்பானிட்டா.
அடி மலைக்கருமா சோலை வெட்டி
எக்கிரியா
அடி சோலை வெட்டி மலர் கூடலே உண்டு செய்தார்.
மலைக்கருமா
கரும்பா சோலை வெட்டி வெட்டி அவ கூடலா சொற்பானிட்டா.
சொலை வெட்டி இன்னைக்கு மலர்கூடால
அடியே பூவ நல்ல ஏடி கூறதும் பூ குடலைக்குள்ள போடுறதும்.
அடியே பூவ நல்ல அடி கூறதோ எடு கூறதோ போ குடலைக்குள்ளே
பூவனல்லோ எடி கூறாதோ எடி கூறாதோ அந்த பூக்கூடலே போடுவதா.
அக்கா நீ நாலு பூ எடுடி.
எடுக்கணுமா? ஏடி நீ எடுத்தது போதாதே, எடுக்கணுமா?
எடுடி. ம் பத்தாது. ம்
இந்த எடுக்கிறேன்டி. அவ்வாளரி செவ்வாளரி செவ்வாளரி அடிக்காலரி மல்லிகையா.
அடி அவலரி செவ்வாலரி செவ்வாலரி அடுக்காலரி மல்லிகையா.
அவ்வாளரி செவ்வாளரி செவ்வாளரி அடிக்காலரி மல்லிகையா.
அடி அவலரி செவ்வாலரி செவ்வாலரி அடுக்காலரி மல்லிகையா.
மல்லிகையா முல்லை ரோஜா முல்லை ரோஜா மறுவ நல்ல மாறி கோவிந்த.
அடியே மல்லிகையா முல்லை ரோஜா முல்லை ரோஜா பருவ நல்ல மாறி கோருந்தா.
அடி மல்லிகையா முல்லை ரோஜா முல்லை ரோஜா மறுவ நல்ல மாறி கோவிந்த.
அடே மல்லிகையா முல்லை ரோஜா முல்லை ரோஜா பருவ நல்ல மாறி கோழுந்தா.
எட்டாத மல்லிகைக்கு மல்லிகைக்கு பாந்தி கட்டி பூவெடுத்தா.
எட்டாத மல்லிகைக்கு மல்லிகைக்கு இன்னைக்கு ஏணி கட்டிய பூவாடுப்போம்.
அக்கா நான் எடுத்துட்டேன்.
ம் ஏ ஆமண்டி.
ஏ ஆமாண்டியா? ஏ எங்கடி இருக்குது?
ஏ ஏ இல்லடி, இவ தாண்டி சும்மா சும்மா பூ எடுக்கிறாடி, சும்மா சும்மா பூ எடுக்கிறாடி.
ஆமாண்டியா? ஆ ஆமா.
ஏ பைத்தியத்தையும் பிடிச்சிச்சா?
இல்லடி நல்ல நல்ல பூ எடுத்திருக்காடி.
ஆ ஆ
ஏ டேய் நீ எடாண்டி.
ஏண்டி எனக்கெல்லாம் எடுத்து பயக்கம் இல்லை முன்ன பின்ன.
ஆ ஆமா.
ஏய்
ஆ
ஓ
எடுடி.
அட ஏதாவது ரெண்டு அல்லண்டி.
எடுக்கணும்.
ஆ
ஏ என்ன அக்கா என்ன அக்கா என்ன அக்கா,
என்ன அக்கா சொல்லி அக்கா,
என்ன அக்கா?
மாமனுக்கு நாம பூ எடுக்கணும், ஏத்த மலர அம்மா தான் எடுக்கணும்.
ஏண்டி
என்னக்கா
இந்த மாவந்த போய் எடுக்கணும் என்ன?
மாமனுக்கு பூ எடுக்க வேண்டும்.
அது சரிடி. ஏ என்ன அக்கான்னா நான் என்னத்தை கண்டேன்?
எப்படி?
அதான்க்கா
ஏ ஏ என்ன அக்கா
இது பூவேரி
அக்கா ஒரு பூவை நல்ல பூவை நல்ல ஏடு கூறதோ ஏடு கூறதோ குடலைக்குள்ளே குடலைக்குள்ளே போடுவதோ
ஏடு கூறத ஐயா லோகம் மத அடி பூவனல்ல பூவனல்ல ஏடு கூறத ஏடு கூறத அது பூ கூடைய பூ கூடையில் படுவத.
ஏடு கூறதோ மகா பூவை எடுக்குவதோ
ஆமா
போடுவதும்.
அடி பூவாய் அடி கூறத பூக்குடையில் போடுவத.
ஆமா. மலரை எடுக்குவதும் மலர் குடைக்குள்ளே போடுவதும்.
ஆமா. அடி மலராய் அடி கூறத மலக்குடையில் போடுவத.
ஆமா. எட்டாதோரி.